இன்று பிறந்தநாள் காணும் இனிய உள்ளங்களின் நல்ல எண்ணங்கள் வெற்றி பெற்றிட MDB Fixer சேனலின் இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். இப்போ இந்த வீடியோவில் கார்பரேட்டர் க்ளீன் பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாம். இது ஹீரோ ஹோண்டா ஸ்ப்ளெண்டர் ப்ளஸ்ங்க, 2005 மாடல். இந்த வண்டி இல்லைங்க, மற்ற வண்டிக்கும் இதே மாதிரி தான் க்ளீன் பண்ணும். பட் அதில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் செட்டிங்ஸ் மாறி இருக்கும். பெட்ரோல் ஆஃப் பண்ணிட்டு பெட்ரோல் டியூபை ரிமூவ் பண்ணிக்கோங்க. ரிமூவ் பண்ணிட்டு அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா சைடில், அதாவது அந்த இன்ஜின்லேருந்து பெண்டு பைப் வருங்க. பெண்டு பைப் கழட்டக்கூடாது. அந்த கார்பரேட் என்ன இடத்துல 8 சைஸ் போல்ட் இருக்கும், அதை ரிமூவ் பண்ணிங்க. 2 மரம் லூஸ் விட்டு கையில் திருப்பினாலே வந்துடும். அப்படி இல்லைன்னா கொஞ்சம் சீமனையோ பெட்ரோலோ அந்த போல்ட்டில் விட்டுட்டு நீங்கள் அப்புறமே லூஸ் பண்ணுங்கள். அதுக்கு அடுத்தது ஏர் ஃபில்டர்லேருந்து ஒரு டியூப் வந்து கார்பரேட் கனெக்ட் ஆகுங்க. அதை ரிமூவ் பண்ணி தள்ளிக்குங்க பேக் சைடு. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஸ்லைடிங்க்கு வர, அதாவது எக்ஸ்லேட்டர் ஒயர் வர ஸ்லைடிங்க்கு மேலே ஒரு நட்டு இருக்கும், கப்பு நட்டு, அதை கழட்டிக்குங்க. கட்டிங் பிளேடில் கொஞ்சம் லூஸ் விட்டு கையில் தள்ளி விட்டு வெளி பக்கமாக தள்ளி விட்டுட்டு அதுக்கு அடுத்தது இந்த சைடு வந்து இந்த சைடு இருக்கிற கார்பெட் கனெக்டிங்கும் லூஸ் பண்ணி அந்த 8 சைஸ் போல்ட்டு கழட்டிட்டு அந்த பேக் சைடில் இருக்கிற அந்த ரப்பர் டியூப்லேருந்து அந்த கார்பெட்டரை வெளியே தள்ளி வெளியே இழுங்க, வந்துடும். ஏன்னா ஸ்லைடிங் இந்த எக்ஸ்லேட்டர் ஒயர் ஏற்கனவே நம்ம கழட்டி விட்டோம், அதனால் வந்து கார்பெட் ஃப்ரீயாக வந்துடுங்க. வேறு எதுவுமே இல்லைங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ட்ரைன் நெட்டை லூஸ் பண்ணோம்னா உள்ளே இருக்கிற பெட்ரோல்லாம் வந்துருங்க. கார்பரேட்டருக்குள்ளே இருக்கிறது ஒரு 20 மில்லிக்கு பக்கமாக வருங்க. இந்த 20 மில்லிக்கு எத்தனை கிலோமீட்டர் ஓடுதுங்கிறது தான் கணக்குங்க. நல்ல வண்டிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா 7 பாயிண்ட் தான் ஓடும். ஆனால் 1.2 வரதும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல மைலேஜ் கிடைக்குங்க. இது வந்து 7 தான் வருது. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இது ஏர் பைப், பெட்ரோல் டியூப்பு. அடுத்து இந்த பேக் சைடு வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளோட்டிங் கப்பு கழட்டுறது, பெட்ரோல் கப்புன்னு சொல்லுவாங்க. இது ட்ரைன் ஸ்க்ரூ, இது ஏர் ஸ்க்ரூ, இது ஐட்லிங் ஸ்க்ரூ. இது வந்து சோக்குங்க. இது நார்மல், இப்படி இருந்தால் உங்களுக்கு சோக்கு. இது ஓப்பன்லேருந்து ஓட்டினா தான் உங்களுக்கு மைலேஜ் வரும். பாருங்கள், இந்த ஹோல்ஸ்லாம் வந்து நல்லா க்ளீன் பண்ணுங்கள். நல்லா வந்து பெட்ரோலில் ஊற போட்டுருங்க. ஊற போட்டு எல்லாம் பிரித்து விட்டு ஊற போடணும். எல்லா ஸ்க்ரூவும் கழட்டிக்குங்க, கணக்காக நினப்பு வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பெட்ரோல் கப்பை கழட்டுறேன், அதாவது ஃப்ளோட்டிங் கப்புன்னு சொல்லுவாங்க. கழட்டி தனியாக காயம் ஆகாத மாதிரி சுத்தமான இடத்துலையோ அல்லது ஒரு துணியை விரித்து போட்டு அதில் வைங்க. உள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஓவர் ஃபுல் பாருங்கள் பைப் இருக்குது. அடுத்து ஃப்ளோட்டிங்க்கு வர பின்னை கழட்டிட்டு அந்த ஃப்ளோட்டிங் எடுத்திங்கன்னா ஜெட்டோடு வருங்க. இந்த ஜெட்டு காயம் ஆகக்கூடாதுங்க, பத்திரமா அடிப்படாத மாதிரி தொடவும் கூடாது, பயங்கரமாக சாஃப்டாக இருக்கும். அதுக்கடுத்து மெயின் ஜெட்டு, அடுத்து பக்கத்தில் இருக்கிறது ஸ்லோ ஸ்பீடு பைலட் ஜெட்டுன்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து மெயின் ஜெட்டு கழட்டுறேங்க. 8 சைஸ் பாக்ஸ் இருந்தால் ஈஸியாக கழட்டுங்க. ஸ்பேனர்லாம் போட்டிங்கன்னா காயம் ஆகும். இந்த மாதிரி கழட்டி இதையும் பெட்ரோலில் ஊற போட்டுருங்க. இந்த ஜெட்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த சைடில் ஹோல்ஸ்லாம் இருக்கும். அது ஒரு பின்னூக்கி வச்சு அல்லது ஸ்டவ் பின் வச்சு க்ளீன் பண்ணுங்கள். அடுத்து பேக் சைடு அந்த ஜெட்டு கழட்டுறதுக்கு பேக் சைடு ஒரு மொன்னை திருப்பி இருந்துச்சுன்னா போட்டு தள்ளினீங்கன்னா உள்ளேருந்து ஒரு சின்ன புஷ் வந்துருங்க. அப்படி இல்லைன்னா ஐஸ் குச்சி வச்சு தட்டினீங்கன்னா வந்துருங்க, அதாவது கட்டை குச்சி. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சின்ன பைலட் ஸ்க்ரூவை, அதாவது ஜெட்டை கழட்டணுங்க. கழட்டி அதையும் வந்து பார்த்திங்கன்னா க்ளீன் பண்ணுங்க. இதெல்லாம் நல்லா பெட்ரோலில் வாஷ் பண்ணணுங்க. வாஷ் பண்ணி விட்டு க்ளீன் பண்ணி நல்லா ஊற வச்சுருங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் செட்டு வருதுங்க. அந்த jet set, O-ring, spring, slider pin எல்லாம் வருதுங்க. அதெல்லாம் வெறும் 180 ரூபா தான் வரும். இதில் என்னென்ன இருக்குதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா மெயின் ஜெட்டும் நீடிலும் இருக்குங்க. ஓரமாக பசை ஒட்டியிருக்கு. அதை பெட்ரோலில் ஊற வச்சு நல்லா க்ளீன் பண்ணிக்கோங்க. அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா அதில் வர சப்போர்ட் புஷ், அதாவது சின்ன புஷ், ஸ்ப்ரேயர் புஷ்ஷுன்பாங்க. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஏர் ஸ்க்ரூ. இந்த ஸ்ப்ரிங்கு செட்டாகவும் இல்லைன்னா பழசைய கழட்டி போட்டுக்கலாம் நீங்கள், பழைய ஸ்க்ரூவே. அதுக்கு அடுத்தது இது வந்து பார்த்திங்கன்னா ஐட்லிங் ஸ்க்ரூ. இது வந்து பார்த்திங்கன்னா பைலட் ஜெட், அதாவது ஸ்லோ ஸ்பீட் ஜெட்டுன்னு சொல்லுவாங்க. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ட்ரைன் ஸ்க்ரூ, பெட்ரோல் ட்ரைன் பண்ணுறது. அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா O-ring set, gasket O-ring set. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பின்னு, அதாவது ஸ்லைடர் நீடில் பின்னு, அதாவது சர்க்கிள் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து ஒரு ஸ்லைடர் லாக்கு. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ட்ரைன் நட்டுடைய ஓரிங் ஒன்று இருக்கும். இந்த ஹோல்ஸ்லெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கம்பி கிம்பி விட்டுலாம் க்ளீன் பண்ணக்கூடாதுங்க. முடிஞ்ச அளவுக்கு பெட்ரோல் ஊற வச்சு சிரஞ்சியில் நல்லா பெட்ரோல் அடித்து கொஞ்சம் கூட ஈரம் இல்லாத மாதிரி நல்லா உதறி காற்று பிடிச்சி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டுங்க. வச்சுக்கிட்டு அடுத்து வந்து ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஐட்லிங் ஸ்க்ரூ போட்டு டைட் வைக்கணுங்க. டைட் வச்சு ஓரளவுக்கு உள்ளே பாருங்கள், நீட்டிகிட்டு இருக்கக்கூடாது. கொஞ்சம் ஒரு 2 mm வர மாதிரி வெளியே உள்ளே நீட்டிகிட்டு இருக்கிற மாதிரி டைட் வச்சுக்கோங்க. அதுக்கு அடுத்தது ஏர் ஸ்க்ரூ. ஏர் ஸ்க்ரூ வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஸ்ப்ரிங் போட்டு அதுக்கப்புறம் வாஷர் போட்டு ஒரு ரப்பர் ஓரிங் வரும், அதை போடணும். இதில் இல்லைங்க, இப்போதைக்கு நான் ஃபிட் பண்ணுறேன். அடுத்து வந்து உங்களுக்கு ஏதாவது தொந்தரவு மைலேஜ் வரலன்னா நான் அதை கழட்டி மாற்றிக்குவேன். கடையில் வந்து பார்த்திங்கன்னா கேட்டு வாங்கணும். இது பழசு கழட்டக்குள்ளேயும் இல்லை, புதுசுலேயும் இல்லைங்க. ஃபுல்லாக டைட் வச்சுட்டு ஒரு மரம் லூஸ் பண்ணிக்கோங்க ஏர் ஸ்க்ரூவை. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு அந்த ஸ்லைடர் பிட்டு புஷ்ஷு போட்டு அதுக்கு அடுத்தது மெயின் ஜெட்டை போட்டு டைட் வைங்க. அப்படி இல்லைனா அதையும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கட்டை குச்சியில் மெல்ல தட்டி விட்டு சுத்தம் பண்ணி விட்டு அதுக்கு அடுத்தது மெயின் ஜெட்டை போட்டு டைட் வைங்க. ஃபுல்லாக டைட் வச்சிங்கனாலே அந்த புஷ்ஷு அணைஞ்சிக்கும், உள்ளே இருக்கிறது காயம் ஆகாமல் எல்லாமே நீங்கள் மாட்டணுங்க. அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா பைலட் ஜெட்டு மாட்டணுங்க. இந்த அடைப்பு இருந்தால் தான் உங்களுக்கு அடைச்சி அடைச்சி ஓடும். இந்த கார்பெட் வந்து அடைச்சி அடைச்சி ஓடுது, மைலேஜ் வரல. நம்ம வந்து ஏர் ஸ்க்ரூ அட்ஜஸ்ட் பண்ணோம்னா வெறும் 33 கிலோமீட்டர் தான் வருதுங்களாம். என்ன பிரச்சனைங்கிறதுக்கோசரம் பார்த்தோம், ஒரு தடவை க்ளீன் பண்ணி பார்த்தோம், செட் ஆகலை. அடுத்தது ஃப்ளோட்டிங்கில் வந்து பார்த்திங்கன்னா ஜெட்டு, புது ஜெட்டே மாற்றிக்கிறாங்க. கரெக்டாக லாக் இருக்கும், கரெக்டாக லாக்கில் மாட்டி விட்டு இதை பாருங்கள், இந்த மாதிரி அந்த பெட்ரோல் டியூப்லேருந்து வர லைனில் ஒரு ஹோல் இருக்கும், அதில் கரெக்டாக உட்கார வச்சுங்க. உட்கார வச்சுட்டு அந்த பின்னு போட்டுக்குங்க. பின்னு கையில் தள்ளினாலே போதுமானது. கரெக்டாக மட்டமாக அழுத்தி பிடிச்சி தள்ளினீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு பக்கமும் ஒரே மாதிரி வந்தால் போதுமானதுங்க. இதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இது மைலேஜ் வந்து இது ரெடி பண்ணதுக்கப்புறம் ஒரு வாரத்துக்கு நாம் ஒரு 4 லிட்டரு ஊற்றி ஓட்டி பார்த்தோம், ஒரு 60 வருதுங்க மைலேஜ், 60 65 வருதுங்க. அதுக்கு அடுத்ததாக அந்த கப்பில் இருக்கிற ஓரிங்லாம் கழட்டிக்கலாம். நல்லா இருந்துச்சுன்னா அதே போட்டுக்கலாம். இந்த கேஸ்கெட் வச்சிங்கனாலே உட்காந்துக்கும். அப்படி உட்காரலாம் நல்லா திருப்பி போட்டு உட்கார வைங்க. உட்கார வச்சு கரெக்டாக மாட்டி விட்டு ஸ்க்ரூ போட்டு டைட் வச்சுக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே இருந்த செட்டிங்லேயே ஸ்லைடர் இருந்தால் உங்களுக்கு மைலேஜ் வந்துச்சுன்னா ஓகே. அப்படி வரலன்னா ஸ்லைடிங் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் இறக்கி பண்ணுங்க. அதாவது அதில் 5 ஸ்டெப் வரும், அதில் கொஞ்சம் குறைச்சி ஒரு ஸ்டெப்பு கீழே இறக்கி பண்ணும். இப்போ சோக்கு இதெல்லாம் கரெக்டாக லாக் ஆகுதா, எந்த இடத்துல கேப் இருக்கான்னு பார்த்து அந்த இடத்துலையும் க்ளீன் பண்ணிவிட்டு ஏர் வெண்ட்டு டியூப் மாட்டிட்டு இப்போ வந்து முன்னாடி வர இந்த ஓரிங்கை கம்பல்சரி மாற்றணுங்க. ஏன்னா டைட் வச்சு ஹீட்டில் வந்து பார்த்திங்கன்னா அமுங்கி போயிருக்கும். இந்த மாதிரி போடும்பொழுது உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏர் அடைச்சி வர கம்ப்ளைண்ட் வரும். இது வந்து டாப்பில் வர ஓரிங்க ஸ்லைடருக்கு வருது. இதுதான் பழைய ஜெட்டுங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஊற வச்சு அதுக்குள்ளே நுழையிற கரெக்ட் சைஸ் பின்னு கம்பி போட்டு நீங்கள் க்ளீன் பண்ணணும். பெரிய சைஸோ இதை போட்டு நோண்டிட்டிங்கன்னா உங்களுக்கு மைலேஜ் வராது. உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி புது செட்டே வருதுங்க. அதாவது ஒரு 5 வருஷம் 6 வருஷம் ஓடினதுக்கப்புறம் உங்களுக்கு செட் ஆகலை, மைலேஜ் வரலன்னா இந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த சின்ன கேஸ் கட் போட்டு ட்ரைன் நட்டும் டைட் வச்சுக்கிறேன். ரொம்ப டைட் வச்சிங்கன்னா இந்த ரப்பர் கேஸ் கட் வெளியே வந்துடும். நார்மல் டைட் வச்சாலே போதுமானதுங்க. அதுக்கு அடுத்தது ஸ்லைடரில் இருக்கிற அந்த ஸ்ப்ரிங்கை கழட்டி அந்த நீடில் மாற்றணுங்க. இந்த மாதிரி ஸ்ப்ரிங்கை உருவி கரெக்டாக அந்த ஒயரை வந்து, அதாவது அந்த பிரேக் ஒயர் மாதிரி வரும், அதை லாக்கு, அது உள்ளே இருக்கிற அந்த கிளிப்பை கழட்டி விட்டு ஸ்லைடர் வெளியே எடுத்துக்கங்க. அதாவது இந்த நீடில் பாருங்கள், இதில் 5 ஸ்டெப் இருக்கும். சென்டரில் 3வது ஸ்டெப்பில் அந்த சர்க்கிளிப் போட்டிருப்பாங்க. நீங்கள் வந்து இறக்கி கீழே 4வதுல போட்டிங்கன்னா கொஞ்சம் மைலேஜ் சேர்ந்து வருங்க. முயற்சி பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இப்போ மாட்டி விட்டு அந்த பின்னு போட்டுக்கிறேங்க. பின்னு போட்டுவிட்டு இந்த ஸ்ப்ரிங்கும் புதுசாக இருக்குது, அதை ஏன் விடணும், அதையும் கையோட மாற்றிக்கலாம். அந்த ஸ்லைடரை வந்து நீடில் வந்து லாக் பண்ணிக்கோங்க. லாக் பண்ணிவிட்டு அந்த ஸ்ப்ரிங் வெளியே இழுத்து லைட்டாக வெளி பக்கமாக இழுத்திங்கன்னா அந்த ஒயர் வந்துடுங்க. அந்த ஸ்ப்ரிங் எடுத்துகிட்டு அந்த கேஸ் கட்டும் மாற்றிக்கலாங்க. இது வந்து நல்லா இருந்துச்சுன்னா விட்டுடலாம், அப்படிலாம் மாற்றிட்டு நல்லதுங்க. மாற்றிட்டு அந்த புது ஸ்ப்ரிங் போட்டுவிட்டு நல்லா தள்ளி பிடிச்சி கரெக்டாக இருந்த மாதிரியே மாட்டி விட்டு மாட்டிக்கலாங்க. இவ்வளோ தாங்க கார்பெட் க்ளீன் பண்ணுறது. இந்த ஸ்லைடிங் நீடில் இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து 5 ஸ்டெப் இருக்கும். மேலேருந்து 3வது ஸ்டெப்பில் வச்சுருப்பாங்க. நாம் இறக்கி இப்போ 4வது ஸ்டெப்பில் அந்த சர்க்கிளிப் போட்டு நீடில் கொஞ்சம் உயரமாக இருக்கிற மாதிரி நான் மாட்டியிருக்கேங்க. இது ஏன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா காலை நேரத்தில் ஸ்டார்ட் ஆன் பண்ணோம்னா உங்களுக்கு ஆஃப் ஆகிற கம்ப்ளைண்ட் இருக்குது. கரெக்டாக அந்த ஸ்லைடரை அந்த கார்பெட்டுக்குள்ளே நுழைச்சி உள்ளே இருக்கும் பொழுது அப்படியே வந்து பார்த்திங்கன்னா ஸ்லைடர் கடைசி வரைக்கும் இறங்கி ஏறணுங்க. அப்படிலாம் லைட்டாக திருப்பி விட்டு கரெக்டாக செட்டிங் பண்ணிவிடுங்க. அந்த மாதிரி கரெக்டாக எண்டு வரைக்கும் வந்ததுக்கப்புறம் அந்த கேப்பை டைட் வச்சுக்கோங்க. டைட் வச்சு விட்டு ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த கார்பெட் ஏர் பைப்பை முதல்ல மாட்டணுங்க. அதாவது இந்த டியூப் பைப் மாட்டி விட்டு சர்க்கிளிப் டைட் வைக்க வேண்டாங்க.
ஃபஸ்ட்டு வந்து கார்பெட் வந்து இன்ஜின் சைடு டைட் வச்சுட்டு அதுக்கு அடுத்தது வந்து அதுக்கு தகுந்த மாதிரி அந்த கிளிப்பை முன் பக்கமாக இழுத்து அந்த டியூப்பை டைட் வச்சுக்கணுங்க. முதல்ல டியூப் மாட்டி விட்டு கரெக்டாக செட்டிங் பண்ணி 2 போல்ட்டு போட்டு டைட் வச்சுக்கோங்க. என்னுடைய சேனலில் இந்த ஸ்ப்ளெண்டர் ப்ளஸ் கார்பெட் க்ளீன் பண்ணுற வீடியோ இல்லாமல் ஸ்ப்ளெண்டர் ப்ளஸ் கிளச்சு பிளேட் மாற்றுறது, அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா என்ஃபீல்டு செயின் ஸ்ப்ராக்கெட் மாற்றுறது, அடுத்து வந்து பார்த்திங்கன்னா என்ஃபீல்டு சேக்காப்சர் ஆயில் மாற்றி ஓரிங்லாம் மாற்றி ஃபிட் பண்ணுற வீடியோஸ்லாம் அப்லோட் பண்ணிக்க, மறக்காமல் அதையும் போய் பாருங்கள். நார்மல் டைட் வச்சுட்டு ரெண்டா பக்கமும் ஒரே மாதிரி டைட் வச்சுட்டு நார்மல் டைட்டுக்கு மேலே ஒவ்வொரு நூல் ஏறினா போதுங்க. இப்போ பெட்ரோல் டியூப் கனெக்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கு அடுத்து தான் வந்து பார்த்திங்கன்னா ஓப்பன் பண்ணி விட்டு பெட்ரோல் அந்த ஏர் டியூப்பை, அதாவது இந்த சைடு இருக்கிற அந்த ஏர் ஃபில்டர்லேருந்து வர டியூப்பை டைட் வச்சுட்டு இப்போ ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸ்டார்ட் பண்ணி உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்ட் ஆகலைன்னா கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட் ஸ்க்ரூ பண்ணிக்கோங்க. இல்லை ஒரு 2 நிமிஷம் பெட்ரோல் இறங்கின பிறகு நீங்கள் ஃபுல்லாக ஏர் ஸ்க்ரூவை டைட் வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக லூஸ் விடுங்க. எந்த இடத்துல ரேஸ் அதிகமாக இருக்கோ அந்த இடத்துல ஸ்டாப் பண்ணிவிட்டு ஐட்லிங் ஸ்க்ரூ வந்து லூஸ் பண்ணிக்கோங்க. இதுவே போதுமானதுங்க. இந்த வண்டிக்கு 3/4 மரையிலேருந்து 1.25 மரை வரைக்கும் ஏர் ஸ்க்ரூ போதுமானதுங்க. ஒரு 2 கிலோமீட்டருக்கு ஓட்டி பாருங்கள். உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 1.2, அதாவது ஒரே சீராக 4வது கியரில் ரன்னிங்கில் ஆஃப் பண்ணிங்கன்னா ஒரு 1.5 கிலோமீட்டர் வருங்க. லோக்கலில் ஓட்டிங்கன்னா 1.1 அல்லது 1.2 வந்துச்சுன்னா உங்களுக்கு சரியான மைலேஜ் வருங்க. டியூனிங் வந்து நீங்கள் பார்த்து செஞ்சுக்கலாம், ஒன்றும் பெரிய விஷயம் இல்லைங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடம் இந்த விடைபெறுவது உங்கள் எம் தௌலத் பாஷா.